ஃபேனும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அப்ப இவ இங்க தான் இருந்திருக்கா. ஆனா ஆளை காணா. அர்ச்சனா, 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 நீயா?
எங்க எங்க? ஐயோ, எங்க என்னாச்சுங்க? எங்க எந்திரிங்க, எந்திரிங்க, பாத்து எந்திரிங்க. என்னங்க ஏன் இப்படி பண்றீங்க?
அர்ச்சனா, இத நான் கேட்கணும் உன்கிட்ட. என்னாச்சு உனக்கு? இந்த ட்ரெஸ்ஸும் நீயும் எப்படி இருக்க தெரியுமா? சூப்பரா இருக்க அர்ச்சனா. எனக்கு மயக்கமே வந்துருச்சு பார்த்ததுல.
ஓ, அழகுல மயங்கிறதுனா இதானா? நான் கூட ஒரு நிமிஷம் பயந்துட்டேன்.
நீ இப்படி ஒரு ஷாக் கொடுப்பேன்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை அர்ச்சனா. இதை எப்ப வாங்கின? என்கிட்ட சொல்லவே இல்லை.
உங்களுக்காக தாங்க பார்த்து பார்த்து வாங்கி வச்சேன். உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு பிளான் பண்ணேன். இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சிச்சு.
இரு இரு, கதவை சாத்திட்டு வந்துடுறேன். அம்மா வந்து அவ்வளவுதான். ஐயோ என் பொண்டாட்டி.
இந்த மாதிரி ட்ரெஸ்ல ஒண்ணு நான் கற்பனை கூட பண்ணி பார்த்ததில்ல அர்ச்சனா. எப்பவும் இந்த மாதிரி என் கூட சந்தோஷமா இரு அர்ச்சனா. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன்.
எனக்கும் உங்க மேல அன்பு, பாசம், அக்கறை எல்லாமே இருக்குங்க. நீங்க தான் எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க. நான் நல்லது செய்யறதுல உங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குது. அதுக்காக நான் உங்களை விட்டுற முடியுமா? ஆடி மாசம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு வேற சொல்லிட்டே இருக்கீங்க. அதுக்கு தான் இந்த சர்ப்ரைஸ். உங்க மேல நான் வச்சிருக்க அன்ப நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
இரு, லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
மயிலு, குடு.
அம்மா இந்தாங்க.
எல்லாரும் சாப்பிட்டாங்களா மயிலு?
ஆ சாப்பிட்டாங்கம்மா.
ஆ,
நீங்களும் ஐயா தான் இன்னும் சாப்பிடல.
ஐயா இன்னும் சாப்பிடலையா?
ஆ
ஏன் அவர் அப்பவே வந்தாரே?
சாப்பிட வரலையேம்மா.
சரி, அர்ச்சனா எங்க?
அவங்களும் செந்தில் ஐயாவும் சாப்பிட்டு கடை கிளம்பிட்டாங்க.
அப்படியா? இவர் எங்க போனாருன்னு தெரியலையே.
இந்த வந்துட்டேன் சிவகாமி.
எங்க போயிட்டீங்க நீங்க? அப்பவே நீங்க குளிச்சு தயாராகி வந்தீங்க. நீங்க என்ன சாப்பிடலன்னு மயிலு சொல்றா?
ஆமா சிவகாமி, இங்க பாரு. டொட்டோடாய், வாசமுள்ள பூவுக்கு வாசம் சேர்க்கறதுக்காக இந்த பூவை வாங்கிட்டு வந்தேன்.
மயிலு, வெளியில மழை ஏதாவது பெய்யுதான்னு பாரு.
அம்மா,
இந்த வீட்ல இப்படியெல்லாம் அதிசயம் நடக்குது.
ஏம்மா இப்படி சொல்றீங்க? நீங்க வரலன்னு சொன்னதும் ஐயாவும் சென்னைக்கு போகாம இருந்தாரு. ஐயாவை போய் நீங்க இப்படி கிண்டல் பண்றீங்களே.
அப்படி சொல்லு மயிலு, என்னோட அருமை இவளுக்கு எப்பதான் தெரிய போகுதோ.
சரி கொடுங்க. பாரு, எங்க கொடுங்க. என்னங்க நீங்க விளையாடிக்கிட்டு?
இந்தா இந்தா வாங்கிக்கோ.
சின்ன புள்ள மாதிரி சிரிப்பு பாரு. மயிலு, இதை நாளா கட் பண்ணி எனக்கு ஒரு துண்டு கொடு. மீதிய நீ, பார்வதி, அர்ச்சனா வச்சுக்கோங்க.
ம் சரிங்கம்மா.
ஏய் என்ன சிவகாமி, வீட்டுல பிள்ளைங்களுக்கும் மருமகளுக்கும் வைக்க கம்மியா இருக்கே. நான் உனக்கு தானே வாங்கிட்டு வந்தேன்.
வீட்ல இவ்ளோ பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு இத்தனோண்டு பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்ன நீங்க?
நம்ம மருமகளுக்கு வாங்கி கொடுக்கதான் நம்ம பசங்க இருக்காங்கல்ல, நான் உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் சிவகாமி.
மெதுவா.
ஆமா, அரை முழம் பூ வாங்கிட்டு வந்துட்டு இதுல கவிதையெல்லாம் வேற. ஷோ.
தப்புதான் சிவகாமி, இனிமே நான் நிறைய பூ வாங்கிட்டு வரேன்.
ஆ, வாங்கிட்டு வாங்க.
அம்மா, நான் அப்படியே ஆபீஸ் கிளம்புறேன்.
ம், ஆ சரி ஆதி, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சுமா. எனக்கு வேலை அதிகமா இருக்கு, நான் மத்தியானம் வெளியே சாப்பிட்டுக்கிறேன். சரியா?
சரி சரி,
சரிப்பா, வரேன்.
ம் சரிடா, போயிட்டு வா.
அம்மா போயிட்டு வரேன்.
பாத்து பத்திரமா போ.
ஓகேம்மா.
அம்மா திரும்புங்கம்மா, நானே வைக்கிறேன், நான் வைக்கிறேன்.
ஆ,
ஏய் மயிலு, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
என்ன?
நீ போய் பூ வச்சுக்கோ. போய் வச்சுக்கோ போ, நீ திரும்பு.
ஷோ, இது இப்ப உங்களுக்கு தேவையா?
ம்.
ம். ஏங்க, இந்த ஊர்ல எங்க திரும்பினாலும் ஒரே கூட்டமா இருக்கே.
ம்,
எப்படிங்க ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போயிட்டு வராங்க? ம்?
அதெல்லாம் கொஞ்ச நாள்ல பழகிடுங்க.
எப்படி பழகுமோ தெரியல. என்னால 4-5 நாளைக்கு மேல இங்க இருக்க முடியாதுங்க. எப்பவுமே இந்த திருவிழா கூட்டம் மாதிரி கஜ கஜ கஜான்னு இருக்குங்க கூட்டமா.
மாநிலத்தோட தலைநகரமாச்சே, அப்படிதான் இருக்கும்.
ம்.
எல்லா கவர்மெண்ட் ஆபீஸோட ஹெட் ஆபீஸ் இங்க தான் இருக்கு. செக்ரட்டரியேட்டு, கோர்ட்டு, அப்புறம் டிஜிபி ஆபீஸ், மீடியா, அப்புறம் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிரைவேட் கம்பெனிஸ். சென்னையை சுத்திலும் இண்டஸ்ட்ரீஸ், அதுல வேற வேலை பார்க்குற லட்சக்கணக்கான ஜனங்க. அவ்வளோ பேருக்கும் தேவையான bus, car, two wheeler, metro, அப்பா இதெல்லாம் சேரும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த கூட்டம் வந்துரும்.
ஆமாங்க, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம ஊர்ல எத்தனையோ பேர் மெட்ராஸ்ல அவங்க பசங்க சம்பாதிச்சு அனுப்புற காசை வச்சு தான் நல்லபடியா வாழ்றாங்க.
ஆமா ஆமா, அந்த வகையில பார்த்தா சென்னைங்கிற இந்த ஊரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே சோறு போடுதுங்க. அதை நினைச்சு பெருமைப்படணுங்க.
தென்காசியை விட உங்களுக்கு சென்னை தான் பிடிச்சிருக்கு போல இருக்கே.
ஐயோ சச்சா, நான் அப்படி சொல்ல வரலங்க. எல்லாருக்குமே அவங்களோட சொந்த ஊரு ஸ்பெஷல் தானே. சென்னை தமிழ்நாட்டுக்கே ஸ்பெஷல்.
ம்.
சரி, காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா?
அடையாங்க, காப்பி குடிக்கிறதுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகணுங்க.
ஏங்க, ஃபோன் பண்ணா ரூம் சர்வீஸ் எடுத்துட்டு வந்து தர போறாங்க.
ஆ, அப்படியா? சரி, நீங்க காப்பி சொல்லுங்க, நான் அப்படியே போய் ஒரு குழியில போட்டு வந்துடுறேன். ஆ?
ம். பிரியா.
ஹலோ சந்தியா.
ஹலோ பிரியா, எப்படி இருக்க? ஏய், உன் குரலை கேட்டு எவ்வளோ நாளாச்சு.
நான் நல்லா இருக்கேன். நீ தான் ஆளே காணாம போயிட்ட. என்ன பண்ற, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நானும் என் ஹஸ்பண்டும் இங்க ஒரு குக்கிங் காம்படிஷனுக்காக சென்னைக்கு வந்திருக்கோம்.
சரி சரி, ஓகே ஓகே. அப்படி நீ ஃப்ரீயா இல்லைன்னா நானே உன்னை அங்க வந்து பாக்குறேன், சரியா?
ஆ ஆ கண்டிப்பா வா.
Okay okay,
சரி சரி, நான் உனக்கு லொகேஷன் ஷேர் பண்றேன். ம், பாய்.
bye Sandhya.
Okay. ஐயோ, காஃபி கேட்டாரே. என்ன டவலே எடுக்காம இவர் பாட்டு குளிக்க போயிருக்காரு. குளிக்கிற சத்தம் கூட கேட்கல. ஏங்க ஏங்க ஏங்க, நீங்க என்ன குளிக்கவே இல்லையா?
ஏங்க வாங்க.
எதுக்குங்க?
அட வாங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
என்னங்க? நான் எதுக்குங்க? நான் வரல.
அட வாங்கன்றேன், ஒரு நிமிஷம் வாங்க.
ஏங்க கையை விடுங்க.
இங்க பாருங்க பாருங்க.
ஐயோ, இவ்வளவு நேரம் குளிக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏங்க தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு வருதுங்க. இதுல 3 டேப் வேற வச்சிருக்கானுங்க. இதுல எது ஜில்லு தண்ணி எது சுடு தண்ணினே தெரிய மாட்டேங்குது.
ஐயோ, நான் இங்க தானே இருக்கேன், என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல.
ஏங்க இவ்வளோ பெரிய ஹோட்டல்ல இதை கூடவா கரெக்டா வச்சிருக்க மாட்டானுங்க?
ஐயோ, இங்க பாருங்க, இந்த டேப்ப அந்த பக்கம் திருப்பினா தண்ணி சூடா வரும். இந்த டேப்பை இப்படி திருப்பினா குளிர்ச்சியா வரும். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
அப்ப நடுவுல இருக்கிறது
ஐயோ, அது இந்த பக்கம் திருப்பினா ஷவரு, இப்படி திருப்பினா பக்கெட்ல புடிச்சுக்கலாம். அவ்வளவுதான்
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். இதுக்கு போய் இவ்வளவு நேரம் பாத்ரூம்லயே நின்னுட்டு இருந்திருக்கீங்க.
ஏங்க இதெல்லாம் தெரிலன்னு சொல்லி கேட்கறது கூச்சமா இருக்குங்க.
வேற யார்கிட்டயாவது கேட்கறதுக்கு கூச்சம்னா ஓகே, கட்டின பொண்டாட்டி என்கிட்ட என்னங்க கூச்சம்? ஆவுனா இந்த சிரிப்பை காட்டி என்னை ஏமாத்திடுங்க. ஐயோ, மூடுங்க, ஆஃப் பண்ணுங்க முதல்ல.
ஐயோ என்னங்க மேல இருந்து தண்ணி வருது?
ஐயோ, தண்ணி கொட்டுது, ஆஃப் பண்ணுங்க.
எந்த பைப்பு?
ஏங்க, நான் ஆல்ரெடி குளிச்சிட்டேங்க, குடிங்க இத.
ஐயோ 3 பைப் வேற இருக்கு. எதை சொன்னீங்க?
என்ன இப்படி திறந்து விட்டுட்டீங்க?
ஏங்க இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இதுவா? இருங்க. ஐயோ
நீங்க குளிச்சது மட்டும் இல்லாம என்னையும் குளிக்க வச்சிட்டீங்கல்ல?
டவலு. மன்னிச்சுக்கோங்க, அதுல எதுன்னு தெரியலையா, திருநோன்னு தண்ணி மேல.
எதுன்னு தெரியலன்னா கேட்டு செய்யணும். சீக்கிரம் குளிச்சுட்டு வெளியில வாங்க.
வாங்கய்யா, வாங்க வாங்க
ஆ ஆ
வாங்க, உட்காருங்க உட்காருங்கய்யா, உட்காருங்க உட்காருங்கய்யா.
ஆ தேங்க்ஸ்ங்க.
ஐயாவும் அம்மாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. நீங்க உட்காருங்க, நான் டீ கொண்டு வரேன்.
பார்வதி.
ஐயோ, நான் ஒரு மக்கு. அவங்க ரூம்ல தான் இருக்காங்க, இருங்க நான் கூட்டிட்டு வரேன். வா பார்வதி, வா.
எங்க நீங்களா?
நானே தான். ஏன் பார்வதி வரக்கூடாதா?
இல்ல, இந்த மயில யாருன்னே சொல்லாம இழுத்துட்டு வந்துட்டான். அதான் சர்ப்ரைஸா இருந்துச்சு. என்ன திடீர்னு நீங்க
அதுவா, எக்ஸாமுக்கு இந்த புக்கு கிடைக்கலன்னு சொன்னல, இதை தேடி நான் எத்தனை கடைக்கு அலைஞ்சேன்னு தெரியுமா? கடைசியா ஒரு வழியா கிடைச்சிடுச்சு. இந்தா.
இப்போன்னு பார்த்து வீட்டுல யாரும் இல்லாம போயிட்டாங்களே. நீங்க இப்படி அக்கறையா புக்கெல்லாம் வாங்கி கொடுக்கறத பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? இருங்க, நான் போய் டீ கொண்டு வரேன்.
என்ன பாக்குறீங்க?
அந்த பொண்ணு போயிடுச்சான்னு தான் பார்த்தேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு தான் வந்தேன் பார்வதி.
முக்கியமான விஷயமா? என்னது?
நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் வெளியில போலாமா?
என்ன திடீர்னு?
எனக்கு உன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்காக தான்.
வீட்ல கேட்டா நான் என்ன சொல்லிட்டு வருவேன்?
அதெல்லாம் நீ யோசி. ஆனா நாம நாளைக்கு வெளியில போறோம். ஈவினிங் நானே கொண்டு வந்து வீட்டுல விட்டுறேன், சரியா?
அது ஓகே தான், ஆனா எங்க வீட்ல.
ஐயா இந்தாங்க டீ.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
கொஞ்ச நேரம் இருங்க, அம்மாவும் ஐயாவும் வந்துருவாங்க.
நான் கொஞ்சம் வேலைக்கு போகணும், இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பா வரேன்.
குடுங்க குடுங்க.
சரி பார்வதி, நான் கிளம்பட்டுமா? பார்வதி மறந்துடாத, நான் அப்புறமா கால் பண்றேன்.
என்னங்க சொல்றீங்க?
நான் காலையில சொல்றேன், கண்டிப்பா போறோம், சரியா?
இல்லைங்க, சொன்ன கேளுங்க.
போறோம், அவ்வளவுதான்.
அம்மா கிட்ட என்ன காரணம் சொல்றது? அவங்களுக்கு டவுட் வராத காரணமா சொல்லணுமே.
என்ன ஸ்வீட் கடையில இவ்ளோ கூட்டம்? எல்லாரும் திங்கிறதுக்கு என்ன கிடைக்குதுன்னு தான் அலையுறாங்க. வேண்டியதை வீட்டுல செஞ்சு திங்க வேண்டியதானே. இப்படி எல்லாரும் இங்கே வந்து வாங்கினா பைக் என்ன காரு கூட வாங்கிருவா அந்த சந்தியா. இதுல போட்டிக்கு போய் டிவில வேற வந்துட்டா நமக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் இல்லாம போயிருமே. ச்சே!
அம்மா இத பாருங்க, இது சூப்பரா இருக்கும். இந்த கலர்ல உங்ககிட்ட ஒரு சுடிதார் இருக்குல்லம்மா, அதுக்கு மேட்சா இருக்கும்.
ஹே ஆமா மயிலு, இது நல்லா இருக்கே.
இந்த வண்டியில விக்கிறவங்களுக்கு கூட ஓஹோன்னு சேல்ஸ் ஆகுது. பார்வதி மயிலு இவங்க என்ன வாங்கிட்டு இருக்காங்க? சரி போய் பாப்போம்.
இது நல்லா இருக்குல்ல?
பார்வதி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
பாரு. என்ன நீ கேள்வி இது? பார்த்தா தெரியலையா?
தெரியுது. இப்ப எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் வாங்கிட்டு இருக்க?
எனக்கு தேவை இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா அண்ணி? உங்க காசுல ஒண்ணு நான் வாங்கல.
பார்வதி, நீ பாட்டுக்கு வாங்குவ, அத்தை வந்து என்ன தானே திட்டுவாங்க, அதுக்கு தான் நான் சொல்றேன்.
அர்ச்சனாமா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொன்னாரு. பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு, ரேட்டும் அதிகமாலாம் இல்ல.
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா?
ஆமா அண்ணி, உங்களுக்கு வேணுமா? வேணும்னா ஏதாவது எடுத்துக்கோங்க.
ஆஹா, இல்ல இல்ல வேண்டாம், நீங்களே வாங்கிக்கோங்க. இந்த ஐடியாவை நான் யோசிக்கவே இல்லையே. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு கொடுத்தா கடையில கூட்டம் அல மோதுமே. உடனடியா இந்த பிளான செயல்படுத்தணும். அவர்கிட்ட இத பத்தி பேசணும்.
எல்லா அணியும் செவுத்துல அடிக்கலாம், ஆனா ஒரு அணிய அடிக்கவே முடியாது. சாப்பிடலாம். என்ன அணி?
பிரியாணி.
யோ, நீ எல்லா ஜோக்கையும் சொல்லி போற சும்மா.
ஹாய்
ஹாய்.
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஏங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கலாம்ல, என் ஜோக்கெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க போங்க.
நல்ல வேளை லேட்டா வந்தேன்.
ஏய், என்ன Dress புதுசா இருக்கு போல இருக்கு.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க? நல்லா இருக்கா Dress?
ஓ, சூப்பரா இருக்கு.
ஓகே. என்ன நீங்க சொல்லுங்க, Dress எப்படி இருக்கு?
உனக்கு என்ன, உன் அழகுக்கு எந்த Dress போட்டாலும் சூட் ஆகும்.
ஆமா, இத்தனையுமே சாப்பாடு ஐட்டமாங்க. அப்பா மட்டும் கூட்டிட்டு வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, மனுஷன் செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்பாங்க.
உண்மைதாங்க.
சரவணன், இங்க வாங்க, சாப்பிடலாம் வாங்க.
இதோ வரோம், இருங்க.
ஏங்க வாங்க
வாங்க.
Hi hi bro.
hi
Hi
hi hi. வாங்க வாங்க
வாங்க, உட்காருங்க.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரவணன், என் Dress எப்படி இருக்கு?
ஏமா நீ என்னம்மா பாக்குற எல்லார்கிட்டயும் இதே கேட்டுக்கிட்டு இருக்க?
நீங்க சும்மா இருங்க. நீங்க சொல்லுங்க சரவணன். ஒபினியன் சொல்றதுக்கெல்லாம் உங்க வைஃப் எதுவும் சொல்ல மாட்டாங்க சார். சொல்லுங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல.
ஏங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நல்லா தான் இருக்கு.
Thank you Saravanan.
என்னம்மா சல்மா, பாராட்ட கேட்டு கேட்டு வாங்குற போல இருக்கே.
நமக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அதை நாமளே கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே, அதுல என்ன தப்பு இருக்கு? சந்தியா, நீங்க மட்டும்தான் மிச்சம். இந்த Dress எனக்கு எப்படி இருக்கு?
இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு சல்மா, நல்ல கலர்.
எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
உண்மையை சொல்லவா இல்ல உங்களை சந்தோஷப்படுத்த போய் சொல்லவா?
உண்மையை சொல்லுங்க.
சாரி டு சே that, இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா உங்களுக்கு உங்க ஸ்கின் டோனுக்கு இது சூட் ஆகல. தப்பா எடுத்துக்காதீங்க சல்மா, என் மனசுல தோணுனதை நான் சொன்னேன்.
கைஸ், உங்களுக்கு வேற எதனா சாப்பிட வேணுமா?
இல்ல வேணாம்.
எதுவும் இல்ல வேணாம்.
நான் போய் சிக்கன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சந்தியா, என்ன இப்படி ஓப்பனா சொல்லிட்டீங்க?
இல்ல, நான் உண்மையை தான் சொன்னேன். நிஜமாவே அவங்களுக்கு அந்த Dress suit ஆகல, எனக்கு அப்படி தோணுச்சு.
ஒரு வகையில நீங்க சொல்றது உண்மைதான். எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஆனா அவ மனசு கஷ்டப்படுமேனு தான் சொல்லல.
எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உண்மை சொல்றதா இருந்தா நாங்க எல்லாரும் தான் தப்பு பண்ணோம். நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தவறான நம்பிக்கை கொடுத்துட்டோம். நீங்க தான் உண்மையை சொல்லியிருக்கீங்க. நீங்க அவங்களுக்கு கரெக்டா தாங்க சொல்லியிருக்கீங்க.
சல்மா எதுவும் கோச்சிக்கிட்டுலாம் போலல?
கோச்சிக்கிட்டுலாம் எங்க போவா? அவ இங்கதான் சிக்கன் எடுத்துக்கிட்டு இருக்கா. தா வந்துட்டால. வாமா சிக்கன், சாரி சல்மா, வாமா உக்கார். சல்மா, நான் ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன்.
ஏய், சூப் இருக்கா? என்ன சூப் இது? ஐயோ Salma, I'm so sorry, I'm sorry, really sorry. என் கை வேற ஒரு எண்ணெயா இருக்கா, வழுக்கிடுச்சு. அந்த டிஷ்யூ பேப்பர் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, தொடச்சிடுறேன்.
No no, leave it.
தெரியாம கொட்டிட்டேன்.
நீங்க சொல்றதை என்ன நம்ப சொல்றீங்களா?
இல்ல,
அத்தனை பேர் என் Dress நல்லா இருந்துச்சுன்னு சொன்னப்போ நீங்க மட்டும் கேவலமா இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
கேவலமா இருக்குன்னு நான் எங்க சொன்னேன்? இது சூட் ஆகலன்னு தானே சொன்னேன்.
அதுக்கு அதுதானங்க அர்த்தம்.
எங்க
நீங்க அந்த கடுப்புல தான் இந்த Dress இப்படி நிஜமா அசிங்கப்படுத்திருக்கீங்க.
நோ சல்மா, இல்ல.
நீங்க இவ்ளோ சீப்பா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சல்மா இல்ல, இத தெரிஞ்சு பண்ணல.
You guys are so bad.
இல்ல சல்மா, சொன்னா கேளுங்க.
சல்மா, சிக்கன்.
ஏய் சல்மா,
சல்மா, சல்மா, சிக்கன் கொடுக்காம போயிட்டாளே.
ஐயோ,
சந்தியா, நீங்க உட்காருங்க. சந்தியா வாங்க, நீங்க வாங்க, உட்கார்ந்து சாப்பிடுங்க வாங்க.
நான் தெரிஞ்சு பண்ணல.
எனக்கு தெரியும், உட்காருங்க. யாராவது இப்படி தெரிஞ்சா பண்ணுவாங்களா? உட்காருங்க நீங்க.
உட்காருங்க.
ஏங்க, உங்க மேல ஒன்றும் தப்பு இல்லைங்க. அந்த பொண்ணு ஏதோ கோவத்தில் பேசிட்டு போயிட்டா.
நீங்க சாப்பிடுங்க சந்தியா.
என் மேலேயும் லைட்டா பட்டுருச்சு. என்கிட்ட ஒரு சாரி கூட கேட்கல.
சாரி.
It's okay, பரவாயில்ல, சாப்பிடுங்க. நான் வேணா ஒரு ஜோக் சொல்லட்டுமா?
ஏய்.
ஏன்?